நேற்று ஈவினிங் நடந்தது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் வீடியோவாக இருக்குது. இன்றைக்கி வந்து சாரீ டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு சாரீ இல்லை, குர்த்தி தான். மார்னிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாரியை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு, நான் தான் சொன்னல ஒரு 10 நாள் வந்து அந்த கிரேஸ் இருக்கும், அதனால அதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சலிச்ச மாதிரி ஆகிடும். அப்படி தான் இப்படி போயிட்டுருக்கு. எப்பயும் போல் தலைவர் வந்தார். இன்றைக்கி வெளியில் தான் வந்திருந்தோம். பசங்களுக்கு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, ஒன்று மட்டும் பெண்டிங் இருந்தது. யூனிஃபார்ம் வாங்கலை. யூனிஃபார்ம்னால் வந்து அவங்க ரெகுலர் யூனிஃபார்ம் கிடையாது, அவங்களுக்கு 3 டைப்ஸ் ஆஃப் யூனிஃபார்ம் வந்து ரெகுலராக வந்து ஒரு யூனிஃபார்ம் இருக்கும், கலரில் இருக்கும். வெனஸ்டே மட்டும் வந்து இந்த யூனிஃபார்ம் ஒயிட் யூனிஃபார்ம் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். அண்ட் ஃப்ரைடே வந்து ஜெர்சி இருக்கும், ஜெர்சி அண்டு பேண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும் மிக்ஸ் பண்ணி. ஸோ இந்த ஒயிட் யூனிஃபார்ம் வந்து லாஸ்ட் இயர் தான் ஸ்டிச் பண்ணது, கண்டம் பண்ணிட்டாங்க. அது எப்படின்னு தெரியல, ஒரு மாதம் பல பலன்னு இருக்கிறதே அதிசயம். ஸோ ஒயிட் யூனிஃபார்ம் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வர்றது என்னமோ எனக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு செட்டு தான், ஒவ்வொரு நாள் தானே, அதனால் 1000 தான் ஆச்சு. அப்புறமா வந்து பார்க்குறதுக்கு ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ ஆச்சுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். வர வழியிலே பசிச்சு தான் நம்ம எப்பயுமே போகிற இந்த மூலிகை கடைக்கு தான் போயிருந்தோம். இன்றைக்கி எனக்கு சூப் வேணான்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் மட்டும்தான் சாப்பிட்ருந்தேன். இங்கே வந்து எல்லா டைப் ஆஃப் ஸ்நாக்ஸுமே கிடைக்கும், எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ராகி அடை சாப்பிட்ருந்தேன். அப்புறம் இது வந்து அந்த கீரை இருக்கும்ல, முள்ளு முள்ளாக இருக்குமே, தூதுவளை கீரை, அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பஜ்ஜி, இது எல்லாமே நான் சாப்பிட்ருந்தேன். இது சாப்பிட்ருக்கும் போதே சூடாக வாழைப்பூ போட்டு உளுந்து வடை பொரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க, அதையுமே எடுத்துக்கிட்டேன். தலைவர் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது தொண்டை அப்படின்னு சொல்லிட்டு சூப் குடித்தாரு. இந்த சூப்பில் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கும். கோவக்காய், பாவக்காய், கேரட், பீன்ஸு, வாழைத்தண்டு, முடக்கத்தான் கீரை, அப்புறம் இந்த தூதுவளை கீரை, எல்லா கீரையுமே இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கும். எல்லாத்தையும் சாப்பிட்டு குடிச்சிட்டு ஈவினிங் அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டோம். வரும்போது ஃப்ரெஷ்ஷாக காய்கறி விற்கும்ல, அந்த இடத்துல காய்கறி விற்றுட்டு இருந்தது. எனக்கு என்னமோ இந்த கேரட், பீன்ஸ், பீட்ரூட்லாம் சமைக்கிறதுக்கே அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. எனக்கு அது வாங்குறதுக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க வாங்கி சமைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. அது ஏன் அப்படின்னு தெரியல. அது முதல்ல மாற்றணும், எல்லா காய்கறியும் எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து வெண்டைக்காவும் பச்சை மிளகாவும் தான் அங்கே இருந்துச்சு. ஸோ அது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் எப்பயும் போல் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து இந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து பசங்களே சிங்கில் போட்டுருவாங்க. ஆனால் இப்போலாம் என்னன்னு தெரியல, போடவே மாட்றாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். அந்த பேக் ஒரு பக்கம், வெளியில் ஷூ ஒரு பக்கம், ஷாக்ஸ் ஒரு பக்கம், இந்த லஞ்ச் பேக் ஆளுக்கு ஒரு ஒரு பேக் ஒரு ஒரு பக்கம், இந்த மாதிரி அலங்கோலமாக தான் கிடக்கும். கைட்டில் யூனிஃபார்ம் ஒரு பக்கம். அது நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் ஒன்றுமே மாற மாட்றாங்க. நான் என்ன நினச்சேன் போன வருஷம், நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு கிரேட் பெருசாக போயிடுவாங்க, அட்லீஸ்ட் இதெல்லாம் அவங்களே பண்ணிப்பாங்க அப்படின்னு போன வருஷம்லாம் என்ன நானே தேத்திக்கிட்டேன். ஆனால் தெரியுது கடைசி வரையும் அதெல்லாம் நம்ம தான் பண்ணணும்னு. ஏன்னா எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஸோ எப்பயும் போல் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோட லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டு, அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ராகி கஞ்சிக்கு ரெடி பண்ணலான்ட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு, செந்தில் வந்து டீ கேட்டிருந்தாரு, அவருக்கு டீ ஒரு பக்கம் வச்சுட்டேன்.
ஒரே மாதிரி கஞ்சி கொடுத்தா அவருக்குமே போர் அடிக்கல. அதனால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி. இன்றைக்கி ராகி தான், நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் கொடுத்துருந்தேன். அவருக்கு கொஞ்சம் அது மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்குன்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் செஞ்சுருந்தேன். நாட்டு சக்கரை லைட்டாக உப்புமே சேர்த்துப்பேன். அப்புறம் தலைவருக்கு டீ போட்டு இந்த மாதிரி இன்ஸ்டாவில் பார்ப்பேன், இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு என்னவனுக்காக என்னவனுக்காக. நான் எதுவுமே பெருசாக கொடுக்கல, இன்றைக்கி டீ தான், அதனால் என்னவனுக்காக டீ.
எங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, சொல்லல உன்ட்ட?
அப்புறம் மீன் குழம்பு வச்சுட்டு போயிருந்தேன்ல, அது மீதி இருந்தது. நம்ம இதெல்லாம் 2-3 நாள் ஆனாலும் வேஸ்ட் பண்ண மாட்டோம்ல, அதனால் அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டேன். சைடில் வந்து என்னை திமிரு பிடிச்சவ அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார்.
ஏன் மதியம் குழம்பு அப்படியே இருக்குன்னு கேட்டேன்.
நான் சொன்னேன், எங்கள் அம்மாவும் அதை தான் சொல்லுவாங்க, வந்துட்டு சொல்லலையான்னு. எங்கள் அம்மா அடிக்கடி என்கிட்ட இது சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சது நீ பிறந்ததுலேருந்தே திமிரு பிடிச்சது அப்படின்ட்டு. அதை பற்றி பேசிகிட்டே அப்புறம் பசிக்கிற மாதிரி இருந்தது. பசங்க டியூஷன்லேருந்து வரல, தலைவர் எனக்கு சாப்பாடு கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு சொன்னதுனால முதல்ல சுட்டு நான் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா பசி தாங்க முடியாது. பசங்க வந்தோடனே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வெளியில் கூப்பிட்டு போய் அளவு கொடுத்துட்டு வேற வரணும். அதனால சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு நான் 2 தோசை வச்சு மீன் குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டுட்டேன். தோசைக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அது இன்றைக்கி கோதுமை தோசை வேறு நல்லா இருந்தது. கையோட தைக்க கொடுத்துடலான்ட்டு டைலர்லாம் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஒரு செட்டு தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். எல்லாம் முன்னாடியே எடுத்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்துருக்கலாம். அசால்ட்டாக இருந்ததுனால லாஸ்ட் டைமில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப பிஸி. 2 டைலர்கிட்ட போயிட்டு அவங்க முடியவே முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் ஒரு டைலர்கிட்ட வந்தோம். இந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் வந்து எனக்கு ஜென்ஸ் டைலர் தைச்சா வந்து நல்லாயிருக்கு பசங்களுக்கு. நான் பார்த்துட்டேன், ஒரு 2 லேடிஸ் டைலர்கிட்ட தைச்சிருக்கேன், 2-3 ஜென்ஸ் டைலர்கிட்ட தைச்சிருக்கேன். ஆனால் லாஸ்ட்டாக தைச்ச ஜென்ஸ் டைலர் வந்து சூப்பராக தைச்சிருந்தாரு. ஃபிட்டாக இருந்தது பசங்களுக்கு. பசங்களுக்கு அப்படியே அளவு கொடுத்துட்டு வந்து அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வைக்க நைட்டு 10:30 ஆயிடுச்சு. இப்படி தான் இந்த நாள் முடிஞ்சுது.